ரோஹிணியோட முகத்திரையை சீக்கிரமே முத்து கிழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த பணம் வந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து தான் வந்தது அப்படின்னு சொல்லி மற்றவங்கள நம்ப வைக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. மற்ற எல்லாருமே நம்பினாலும் நம்ம முத்து வந்து நம்பவே இல்லை. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைனிங் டேபிள்ல சாப்பிட்டுட்டு இருக்கும் போது மனோஜ் சொல்றாரு, என் பேர்ல வந்த பணத்தை வச்சு நான் என்னெல்லாம் பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப முத்துவுக்கு வந்து அந்த இடத்துல இருந்து டவுட் நல்லாவே ஸ்டார்ட் ஆகுது. என்னது உன் பேருக்கு வந்துச்சா? எந்த ஒரு அப்பாவும் தான் பொண்ணுக்கு பணம் கொடுத்தா தன்னோட பொண்ணு அக்கௌண்ட்ல தானே போடுவாங்க, அது என்ன உன்னோட அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க, இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இதை கிளப்பி விடுறாரு. அப்ப நம்ம பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன மனோஜ் சொல்ற, உன் பேருக்கா வந்துச்சு அப்படின்னு அவங்க உட்பட டவுட் வர்ற அளவுக்கு முத்து வந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனா அதையுமே வந்து நம்ம ரோஹிணி வந்து எப்படியோ சமாளிச்சிடுறாங்க. சமாளிச்சுட்டு மனோஜை வந்து சத்தம் போடுறாங்க, இனிமேல் நீ வந்து பணத்தை பத்தி யார் முன்னாடியும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதோட மட்டும் விடாம நம்ம மீனா கிட்ட போய் வார்ன் பண்றாங்க, உங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இனிமேல் எங்களுடைய ரூட்ல கிராஸ் ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நம்ம மீனா வந்து சரியான பதிலடி கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே இடத்துல வச்சுதான் நாங்க கார் வாங்கினப்ப நீங்க எப்படி வாங்குனீங்க, அந்த பணம் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி எத்தனை டைம் நீங்க கேட்டீங்க, எவ்வளவு நோண்டி நோண்டி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன்ல, இப்போ வந்து அவர் நியாயமா தானே கேட்டாரு, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. மீனா கேட்ட கேள்விகள்ல ரோஹிணியே திகைச்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து ஆனாலுமே மீனா வந்து நம்ம முத்துவை போய் சத்தம் போட தான் செய்யறாங்க. அவங்களோட வழியில வந்து நம்ம கிராஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றதையும் அவங்க கிட்ட தெளிவா சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரோஹிணி அண்ட் வித்யா ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப தினேஷ் அந்த இடத்துக்கு வர்றாரு. தினேஷ் வந்த உடனே அவளை மிரட்ட ஆரம்பிச்சிடுறாரு ரோஹிணிய. நான் உங்ககிட்ட பணம் கேட்டிருந்தேன் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஒரு லட்சம் நான் கேட்டிருந்தேன்ல நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி, அதை எப்பதான் தரப்போற? உன்னுடைய உண்மைகள் எல்லாம் நான் வந்து நான் வந்து மறைச்சுதான் வச்சிருக்கேன். நீ வந்து பணம் தரல அப்படின்னா நான் கண்டிப்பா வந்து உனக்கு ஒரு பையன் இருக்கு, உங்க அம்மாவை பத்தின உண்மைகள், உன்னுடைய கடந்த கால உண்மைகள் எல்லாத்தையுமே நான் வந்து மனோஜ் கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அதுக்கப்புறம் ரோஹிணி வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. எப்படியாவது இவனுக்கு பணம் கொடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியாவது மனோஜ் கிட்ட வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி வீட்டுக்கு வந்தோடனே மனோஜ் கிட்ட கேட்கறாங்க. மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், சீக்கிரமா காலி பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ரோஹிணிக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்னது இந்த பணத்தை சீக்கிரம் காலி பண்ண போறியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல, அதாவது ஏதாவது பிசினஸ் பண்ணி அதுல இன்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு, அதாவது இதெல்லாம் வந்து வட்டிக்கு விடலாமா அப்படின்னு சொல்லி அவங்க ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ரோஹிணி வந்து உன்னோட பார்க் ஃப்ரெண்டு கூட நீ சேரவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனா ரோஹிணிக்கு வந்து இது ஒரு சரியான வாய்ப்பு, அப்படியே இதை வந்து நம்ம வட்டிக்கு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி மனோஜை வந்து பேசி அவங்க கிட்ட இருந்து ஒரு லட்ச ரூபாய் வட்டிக்கு வாங்கிடுறாங்க. இந்த பத்தியா நீ ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்ட ஒரே நாள்ல அப்படின்னு சொல்லி மனோஜை வந்து குழப்பி விட்டுறாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த ஒரு லட்சத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இவ்வளவுதாங்க இன்னைக்கு எபிசோட்ல முக்கியமா நடந்த விஷயங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.